அறிவோம் நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. பூண்டி மகான் பொன்னடி கமலம் போற்றி, கலர் சுவாமிகள் பொன்னடி கமலம் போற்றி. நெடுநாளாச்சு நானும் உட்காந்து பேசி போகிற இடத்துல பேசுகிற விஷயங்களை தவிர உட்காந்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்த உலகத்துக்கே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு இன்னைக்கு தாத்தா சொன்ன ஒரு பாடல், அந்த பாடலை உங்களுக்கு இன்னைக்கு சொல்லணும். கலர் சுவாமிகளுடைய அந்த பாடல் இன்னைக்கு எல்லா இல்லத்துலேயும் பார்க்கக்கூடியவங்க இல்லத்தில் ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தினால இன்றைக்கி நான் இந்த ஒரு சிறிய பதிவாகவும் இதை நான் போடுறேன். இதற்கப்புறம் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. தொடர்ச்சியாக பேசணும்னு நானும் விநாயகர் பெருமான்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கேன். ஏதேதோ ஒரு சில தடைகள் ஏற்பட்டு பேச முடியாமல் போகுது. அதற்கான காரண காரியங்கள் இல்லாமல் இருக்காது. அதுவும் எம்பெருமான் முக்கண்ணனுடைய அருளால் அது சரியாகும்னு நான் நம்புகிறேன். தாத்தாட்ட நான் போகும்போது பொதுப்படையாக ஒரு பாடல் சொன்னார். ஆனால் அந்த பாடலை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் அது விநாயகருக்கு உள்ள பாடலாக தான் எனக்கு தோணுச்சு. அந்த ஒரு பாடலை தான் இன்றைக்கி உங்ககிட்ட இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கேன். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லோரும் இந்த பாடலை பாடி பலன் பெறணும்னு நான் மனதார வேண்டி கேட்டுக்கிறேன். என்ன பாடல் அப்படிங்கிறத நான் இப்போ அப்படியே சொல்கிறேன். இது இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் எக்காலத்திலையும் இதை எப்பெல்லாம் நினைவுக்கு வருதோ அப்பெல்லாம் சொல்லலாம், எல்லா இடத்துலையும் சொல்லலாம். ஏன்னா பிடித்து வைத்த பிள்ளையார் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையில இருந்து நமக்கு அருள்வாளிக்கக்கூடிய ஒரே முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான் தான். ஐங்கரன் தான், ஐந்தொழில் புரியவர் தான், பஞ்சபூதங்களுக்கு உரியவர் தான், அண்டங்களை எல்லாம் அவருடைய வயிற்றில் அடக்கி வச்சவர் தான். இன்னைக்கு அதிக காலம் உயிர் வாழறது எது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், யானை தான். அந்த யானை முகத்தோன் நமக்கு இந்த பாடல் மூலியமாக அருள்பாலிப்பான்னு நான் நம்புகிறேன். யானையில் தான் அதிக காலம் உயிர் வாழும். ஏன்னா அது நித்தியமே வாசி யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவனாக இந்த உலகத்தில் எம்பெருமானுடைய கருணையினால் படைக்கப்பட்ட ஒரு விலங்கினம்.
அதனுடைய தலை தான் அதுக்கு சிறப்பு. உயிரோட்டம் அந்த தலை தான். அது முக்கியமாக அந்த பகுதி மந்தகம்னு சொல்லுவாங்க. அந்த மந்தகத்தை தன்னுக்குள்ளே அடக்கி அதை ஒரு முகமாக கொண்ட இந்த விநாயகர் பெருமானை இன்னைக்கு வணங்கி போற்றி வழிபடுவோம். அடியார்களும் என்னை தொடர்பு கொண்டு கேட்பாங்க. நான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் சித்தர் முறைப்படி உள்ள விநாயகர் வழிபாடு. அதில் அவங்க பல பலனடைஞ்சிருக்காங்க. எப்போதுமே விக்னங்களை விலகிறதுக்கு விநாயகர் தான் முழுமுதற் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நல்ல சதுர்த்தி, இல்லை திங்கக்கிழமை, இல்லை பௌர்ணமியிலேருந்து மூன்றாவது நாள், இந்த ஒரு காலகட்டத்தில் 11 தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் 9 தேங்காயை மாலையாக கட்டி விநாயகர் பெருமானுடைய திருவுருவத்துக்கு, விநாயகர் பெருமானுக்கு நம்ம மாலை போடணும். பாக்கி 2 தேங்காய் இருக்கு இல்லையா, அதில் 1 அர்ச்சனைக்கும் இன்னொரு தேங்காயை வெளியில் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து 9 முறை தலையை சுற்றி சூறை தேங்காய் விடணும். இது எது எதுக்கெல்லாம் இந்த பரிகாரம் சிறப்பாக அமையும் அப்படின்னா, நாம் எடுத்துக்கிட்ட விஷயம் தொடர் கஷ்டங்கள். இப்போ நல்ல காரியம் அருகாமையில் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அதை எட்டி பிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு காலகட்டத்தில் விநாயகர் பெருமான்கிட்ட 9 தேங்காயை மாலையை கட்டி ஒரு தேங்காயை அர்ச்சனையும் ஒரு தேங்காயை சிதறு தேங்காயும் 9 முறை தலையை சுற்றி நம்ம பண்ணோம்னா அதனுடைய பலன் வேறு விதமாக அமைச்சு கொடுப்பார். அதோடு கூட இன்னொன்று செய்யணும். என்ன அப்படின்னா, காப்பரிசின்னு சொல்லுவாங்க. பிரதோஷத்துக்கெல்லாம் நந்தியம்பெருமானுக்கு இல்லை குழந்தை பிறந்து 16 நாள் பொறுத்து அந்த காப்பரிசின்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. கொஞ்சமாக அரிசியை ஊற வச்சு உடைச்சிட்டு அதில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை சேர்த்து அதை விநாயகர் பெருமானுக்கு நைவேத்தியமாக பண்ணணும். அது எந்த கோயிலாக இருக்கலாம், குருக்களாக இருக்கலாம், பூசாரியாக இருக்கலாம். அவங்கள்ட்ட சொன்னால் அவங்களே செஞ்சு கூட கொடுப்பாங்க. முடியாத பட்சத்தில் நாம் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஆரத்தி ஆகும்போது மனதார அதை நைவேத்தியமாக நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லி கையில் ஒரு வாளியில் கொஞ்சம் எடுத்து மனதார நைவேத்தியமாக எல்லாருக்கும் கொடுக்கணும். விநாயகம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், இதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு ஒரு துளி எடுத்து முதல்ல உயிரினங்களுக்கு, எறும்புகளுக்கு, அப்புறம் முழுமையாக விநியோகம் பண்ணிட்டு மிச்சம் இருந்தால், நல்லா கவனிக்கணும், மிச்சம் இருந்தால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க, இல்லை எல்லாத்தையுமே அங்கே கொடுத்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அது தனக்குன்னு எதுவும் நம்ம அங்கேருந்து அதுலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அன்னைக்கு அருகம்புல் மாலை சாத்தி இந்த 9 தேங்காய் மாலையும் சுவாமிக்கு போட்டு இந்த பாடலை முடிந்தால் 9 முறை, இல்லாவிட்டால் ஒரு முறையாவது சொல்லி நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இது எனக்கு கலர் சுவாமி அருளி பண்ண சொன்னது. நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த பாடலுடன் பாடல் சொல்கிறேன். ஒன்றாகி மூலம் உருவம் பல ஆகி உணர்வும் உயிரும் பிறிது ஆகி ஊழி சென்று அகிலம் காலத்து அந்நிலையானது ஆகி திறந்த உலகம்தான் ஆகி செஞ்சவே நின்ற நன்று ஆய ஞான தனி கொழுந்தே எங்கள் நவை தீர்க்கும் நாயகமே நல்வினையே நோக்கி திரு நின்றாரை காத்தி அயலாரை காய்த்தி நிலையில்லா தீவினையும் நீ தந்தது அன்றே. இதுதான் கலர் சுவாமியில் எனக்கு கொடுத்த பாடல். அதை இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமாக 2 விஷயம். நவை தீர்க்கும் நாயகமே நல்வினையை நோக்கி, நல்ல வினைகளை நம்ம நோக்கணும். திரு நின்றாரை காத்தி, திரு அப்படின்னா எல்லா செல்வங்களும் அதில் வந்துடும், 16 செல்வங்களும் உள்ளது. அதனால் அந்த ஒரு வார்த்தையை அவர் அங்கே தாத்தா சேர்த்துருக்கார். திரு நின்றாரை காத்தி அப்படின்னா காக்கணும் அப்படின்னு. அயலாரை காய்த்தி அப்படின்னு சொல்கிறார். காய்த்தி காய்த்தி அப்படின்னா அயலார் அப்படிங்கிறது நமக்கு வேண்டாத சில விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களாக நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக பார்த்துக்கலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பொறாமை, போட்டி, அதன் விஷயமா பல பேர் பல விஷயங்கள் செஞ்சிடறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் ஒரு முடிவுரையாக தான் தாத்தா அந்த வார்த்தையை சொல்லியிருக்கார் கலர் சுவாமிகள். அயலாரை காய்த்தி அப்படின்னு போட்டிருக்கார். நிலையில்லா தீவினையும்னு போட்டிருக்கார். தீவினைங்கிறது நிரந்தரம் இல்லை, அது நிலை இல்லாதது. அதனால் திரு நின்றாரை காத்தி அயலாரை காய்த்தி நிலையில்லா தீவினையும் நீ தந்தது அன்றே அப்படின்னு சொல்லி எம்பெருமான் முதன்முறை கடவுள் விநாயகர் பெருமானை வணங்கும்படியாக அவர் எனக்கு சொல்லியிருக்காரு. நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அனைவரும் வணங்குவோம், நல்லருள் பெறுவோம். அடுத்த பதிவில் அவசியம் நாம் வேறு தெய்வம் வேறு இல்லை. ஆனால் தெய்வத்தை நாம் வழிபட்டால்தான் அது நமக்கு அனுகிரகத்தை பண்ணும். ஏன்னா நான் தீவினை பண்ணவன், நம்ம கர்மாவின் அடிப்படையில் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் தெய்வம் அதனுடைய சக்தி அப்படிங்கிறது நிலை பெற்றது. ஆனால் அந்த தெய்வ சக்தி ஒரு ஆசீர்வாதத்தின் மூலயமா நமக்கு வரமாக சில விஷயங்கள் கொடுக்கும் பொழுது அந்த வரத்தை நம்ம எப்படி தவறாக பயன்படுத்தினா என்னென்ன பலாபலன்கள் நமக்கு வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக அடுத்த பதிவில் அவசியம் சொல்கிறேன். ஆனால் அவர் செய்த செயல் உலகத்தில் எவருமே செய்ய முடியாத செயலை ஒரு காரியத்தை அந்த நபர் பண்ணிட்டார். அவர் அடைந்த துன்பங்களையும் அடுத்த பதிவில் அவசியம் சொல்கிறேன். அவசியம் இதை அனைவரும் பார்த்துட்டு நமக்கு கிடைத்த இந்த அனுகிரகத்தை எப்படி நல்ல முறையில் பயன்படுத்தணுங்கிறது புரிய வேண்டியவர்களுக்கு புரியுங்கிறதுனால அந்த அடுத்த பதிவை நான் போடலான்னு இருக்கேன். அவசியம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.